ஸ்டார்ட் பண்ணலாமா அக்கா? விஜய் அவர்கள் பேசியிருக்காரு, களத்தில் உள்ளவங்க கூட தான் நாங்கள் போட்டி போடுவோம், உங்க கூட எல்லாம் நாங்கள் போட்டி போட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. எங்களுக்கும் திமுக மட்டும் தான் போட்டி, வேற யாரும் களத்தில் இல்லை அப்படிங்கிற மாதிரி.
களத்துல உள்ளவங்களோட போட்டி போடுவாங்கன்னா எந்த களத்துல உள்ளவங்களோட சொல்லுங்க, அது வேணும்ல. அரசியல் களத்துல உள்ளவங்களோட தான் போட்டி போடுவோம்னா முதல்ல விஜய்க்கு அரசியல்னா என்னன்னு தெரியணும்ல. அது தெரிஞ்சாதானே யார் களத்துல இருக்கிறாங்க. முதல்ல அரசியல்னா என்னன்னு தெரியணும், அரசியல் களம்னா என்னன்னு தெரியணும், அப்புறம்தான் அரசியல் களத்துல யார் நிக்கிறாங்கன்ற அண்டர்ஸ்டாண்டிங்கே வரும். அவருக்கு அரசியல்னாலும் என்னன்னு தெரியாது, அரசியல் களம்னாலும் என்னன்னு தெரியாது, மக்கள் பிரச்சனைனா என்னன்னு சுத்தமா தெரியாது. அப்படி தெரிஞ்சிருந்தா அந்த கூட்டமா நிக்கிற இடத்த பார்த்துட்டு இவ்வளவு கும்பலுக்கு நடுவுல பஸ் போனா அவன் சிக்குவான், இடிபடுவான், அவன் உயிர் போகுன்ற ஒரு காமன் சென்ஸ் கூட இல்லாத ஒரு நபரை கொண்டு வந்துகிட்டு அவர் அரசியல் ஆளுமையால கேள்வி கேட்கறத நான் அசிங்கமா நினைக்கிறேன். இதை தவிர்த்துடுங்க. யாரு வேணாலும் இப்ப நான் அறிவாளி, நான் அறிவாளி, நான் அறிவாளி அப்படின்னு நான் தான் சொன்னா என்ன அர்த்தம்? என்கிட்ட அது இல்லை, ஆனா நானே சொல்லிக்கிறணும்.
அக்கா, விஜயை தவிர்க்கணும்னு சொல்றீங்க, விஜய் பத்தி பேசுறது வேண்டாம் நிறைய பேர் பதிவு பண்றாங்க.
அதுக்கு
ஆனா என்னன்னா அதிகமா விஜயை திட்டுறது, அவர் ஏதாவது ஒரு விஷயம் செயல்படுறாங்க, திரும்பவனம் கார்த்திக் சாப்பிட்டு உடனே வீடியோ போடுறாரு. நீங்க தான் அதிகமா அவரை விமர்சிக்கிறீங்கல்ல.
ஆமா, அதாவது பேசுறத தவிர்க்கணும் அப்படின்னா அவர் பேசுற அரசியலை தவிர்க்க சொல்றோமே தவிர அவங்க பண்றது என்ன பண்றாங்கன்னா, அவங்க வந்து யாரை வழி நடத்துறாங்க, 2K கிட்ஸா, ஜென்சி கிட்ஸுன்றாங்க. இவங்கெல்லாம் யார் அப்படின்னா, முன்னொரு காலத்துல நம்ம முன்னவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இளையோர் படையை வச்சுதான் ஒரு சமூகத்தை கட்டமைக்க முடியும், இளைஞர்களால எதையும் செய்ய முடியும், சாதிக்க முடியும்னா அவங்க கிட்ட அந்த ஒரு உத்வேகம் இருக்கும், ஆளுமை இருக்கும். அப்ப அந்த ஆளுமையை நம்ம எப்படி பயன்படுத்துறோன்றதுல இருக்கு இல்லையா? நீங்க இது வரைக்கும் நீங்க பேசுறீங்களா, நாங்க ஏன் விமர்சனம் பண்றோம்னா, திமுக வந்து ஆபத்தானவங்க, அது நமக்கே தெரியும். அதனாலதான் இந்த அரசியல் களத்துல நாம நிற்க வேண்டிய அவசியமும் தேவையும் காலத்தால ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா இவங்க யாருன்னா, நான் மாற்று மாற்றுன்னு சொல்லிட்டு அந்த இளைய பிள்ளைகளை தவறா வழி நடத்தி ஒரு ஆபத்தான அரசியலுக்கான அறிகுறிகளா மாத்தி வச்சிருக்கிறாங்க. அப்போ இவங்களை மாற்று அரசியல்னா என்னன்ற ஒரு புரிதலை ஏற்படுத்தணும் அப்படின்னா, இவங்க அந்த கட்டி வச்சிருக்கிறாங்கல்ல மாஸ், பக்கா மாஸ், அது ஒரு பிம்பம் அப்படின்ற அந்த புரிதலை இளைய பிள்ளைகளுக்கு ஏற்படுத்த வேண்டிய தேவை எங்களுடைய நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு இயல்பிலேயே இருக்குங்கிறதுனாலதான் அவங்க பேசுறாங்க. இல்லைன்னா இவரை பேசி எங்களுக்கு என்ன ஆக போகுது, என்ன தேவை? இந்த பில்டிங்ல இருந்து இந்த பில்டிங்க்கு விஜய் நேரா தாவுவாரா சொல்லுங்க? இந்த கிள்ளியில தாவுவார்ல, தாவ முடியுமா முடியாதா? முடியாது. யார் தாவுனா டூப்பு. ஆனா அவர் தான் ஹீரோ, இவர் தான் டூப்பு. ஆனா வெளியில சொல்றது டான்ஸ் நல்லா ஆடுவார். நல்லா ஒரு 10 நாள் தொடர்ந்து 24 மணி நேரம் ஆட சொல்லுங்க, என் பஸ் ஏறிடும்னா இது மட்டும்தான் அதிகாரத்துக்கான தகுதி நான் ஏத்துக்கிறேன். எது நடைமுறைக்கு சாத்தியம்னே தெரியாம கூட்டத்தை கூட்டி வச்சுட்டா நாங்கள் மாஸ், நாங்கள் மாஸ் அப்படின்னா என்ன கதை இது?
ஒரு பிரச்சனை அப்படின்னா சரி உங்க கணக்குப்படியே வரேன், களத்துல நிக்கிறவதான் எடுத்துக்குவேன் அப்படின்னா கரூர்ல நீ எங்க போன? களத்துல நின்னியா நீ? வாய் இதை பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? எங்க போன கரூர்ல? சரி நீ வர வேண்டாம், பயத்துல ஓடி ஒளிஞ்சிட்ட. இந்த கூட்டி வச்சிய ஈரோட்ல ஒரு கும்பலை, அந்த கும்பல ஒரு 10% அந்த மருத்துவமனையில அனுப்பி ஏ என்ன ஆச்சுன்னு போய் பாரியா, நம்மவன் படுத்து கிடக்காண்டா, இருக்கானா, போயிட்டானா, செத்தானா, ஏதாவது பார்த்திருப்பியா? 4 நாள் கழிச்சு யோசிச்சு வீடியோ போடுறீங்க. எப்படி போடுறீங்க? முதலமைச்சர் சார் பாருங்க சார், கேளுங்க சார். ஏய்யா கேமராக்கு முன்னாடி இருக்கிற மாதிரியே நினைப்பியா? இப்படித்தான் எப்பவுமே இருப்பியா? இயல்பா உனக்கு பேசவே வராதா? அதனாலதான் சொல்றோம், அரசியலுக்கு நீங்க அன்பிட்டு. இந்த பிள்ளைங்க எதிர்கால தலைமுறை, தயவு செய்து இவங்களை காப்பாத்த வரேன்னு சொல்லி அவங்களுடைய வாழ்க்கையை அழிச்சிடாதீங்க. இந்த பிள்ளைகளை நம்பிதான் இந்த நாட்டோட எதிர்காலம் இருக்கு. அதனால அவங்களுக்கு வழிநடத்த வேண்டிய, அவங்களை வழிமுறைப்படுத்த வேண்டிய, எங்களுக்கு அந்த படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருக்குன்றதுனாலதான் நாங்க பேசுறோம். உங்களை பேசணுன்றது என் நோக்கம் இல்ல. அந்த பிள்ளைகளை நெறிமுறைப்படுத்த வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்கு. அதனால பேச வேண்டிய தேவை வருதே தவிர மற்றபடி உங்களை எல்லாம் பேசுறது ஒரு வகையில எங்களுக்கு அசிங்கமா தான் இருக்கு. ஆனாலும் அதை தாங்கிக்கிட்டு தான் உங்களை பேசுறோம்.
இந்த நாம் தமிழர் வந்து ஆர்எஸ்எஸோட ஒரு பி டீமா, அதாவது பிஜேபியோட பி டீம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. seeman அவர்கள் ஆர்எஸ்எஸ் மேடையில் பேசுறாரு.
யார் சொல்றா?
இல்லை, பொதுவாகவே அந்த இது இருக்குது. சமூக வலைதளங்களையும் ஒரு வாரமாக அதை விவாதிச்சுட்டே இருக்காங்க. seeman அவர்கள் ஆர்எஸ்எஸ் மேடைக்கு போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் seeman அவர்கள் ஆர்எஸ்எஸ் மேடைக்கு போனதுக்கு அப்புறம் குருமூர்த்தி அவர்கள் ட்வீட் போடுறாரு அப்படிங்கிற மாதிரி இது பண்றாங்க. இது இந்த குற்றச்சாட்டை எப்படி பாருங்க?
இந்த குற்றச்சாட்டை எப்படி பாக்குறேன்னா, நாங்க எந்த மேடையில வேணாலும் போய் பேசுவோம், ஆனா எதை பேசுறோம்னு இருக்கு இல்லையா? ஆர்எஸ்எஸ் மேடையில போய் உக்காந்துக்கிட்டு ஆர்எஸ்எஸ் ஒரு சமூக நல அமைப்புன்னு seeman அண்ணன் பேசினாரா? பாரதியார் பார்ப்பான் தான், அவன் எப்படி பார்ப்பான்? இந்த சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகளை கடந்து எல்லோரையும் சமமாக பார்ப்பான் பேசுகின்ற ஆளுமையும் திறனும் அண்ணன் சீமானுக்கு இருந்தது. அதனால பேசினாங்க. கருணாநிதி மாதிரி போய் அப்படி சால்ரா அடிக்கல. அதே ராஜ்நாத் சிங் இங்க வந்தாருன்னா என்ன பேசுறாரு? கருணாநிதியால தான் நாங்க வேர் பரப்பணும்னு சொல்றாரு. அப்புறம் முன்னாள் மத்திய அமைச்சரா இருந்தாரு, இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்கக்கூடிய அவர் என்ன சொன்னாரு? TR Balu என்ன சொல்றாருன்னா, தங்க தட்டுல வச்சு எங்களுக்கு வந்து மருத்துவமனைகள் தராங்கன்னா, ஏன் அது மாநில உரிமை? உனக்கு மருத்துவமனை கொடுக்கறதுன்றது மாநில உரிமை தானே, அதையே அவன் தங்க தட்டுல வச்சாங்க நீங்க சொல்ல வேண்டிய தேவை என்ன? அப்படி என்ன உங்களுக்கு பாராட்டு? நீங்களே மாத்தி மாத்தி பாராட்டு கடிதம் வாசிப்பீங்க. ஆனா அதெல்லாம் நீங்க வந்து பெரியாரின் சிந்தனைகள், பெரியாரோட கோட்டை, அது இதுன்னு. அவரே கடைசி வரைக்கும் பெரியார் என்ன பண்ணாரு? கடைசி வரைக்கும் இப்போ பரிதிமாற் கலைஞர்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் பேரு சூரிய நாராயண சாஸ்திரி. தமிழின் மீது கொண்ட பற்றுனால என்ன பண்ணாரு? பேரை மாத்தினாரு. கடைசி வரைக்கும் இந்த ராமசாமின்ற பேரை கூட இந்த ஆள் மாத்தவே இல்லை. இவருடைய ஆரிய எதிர்ப்பு. ராமசாமியா தானே இருந்தாரு, ராமசாமியும் மாத்தல, ஜாதியை எதிர்த்துட்டு நாயக்கரையும் தூக்கல.
நாயக்கர் எடுத்துட்டாருல.
எப்ப எடுத்தாரு?
மேடையில
ஏன் இப்ப போய் இது மு க ஸ்டாலின் போய் அங்க அங்கேயோ ஒரு இடத்துக்கு போனாரு, யூனிவர்சிட்டியில அவார்டு கொடுத்தாங்கல்ல, அந்த யூனிவர்சிட்டியில போய் கீழே பார்க்கும்போது அந்த பேர் எங்க இருந்துச்சு? உண்மையிலேயே அவர் அந்த பேரை பயன்படுத்தவே கூடாதுன்னு சொல்லியிருந்தா நாயக்கர் எங்க இருந்து வந்துச்சு? நாயக்கர் வருது, ஜிடி நாயுடு வருது. நீங்க உங்க சமூகத்துல முதல்ல ஒழிச்சிருக்கணும். தமிழ்நாடுன்றதுல தமிழ்நாடை தூக்குற, தமிழன் பட்டா அவனுடைய குடிப்பேரை தூக்குற. ஆனா உன் ஜாதி வளரணும், உன் ஜாதி கூட்டம் வளரணும், ஆனா தமிழர்களுக்கு வரணும். இலங்கையில என்ன நடந்ததோ அதை தான் இங்க நடத்துறாங்க. இதை விஜய் பேசுவாரா எங்களை தாண்டி? இதை விஜய் பேசுவாரா? அதே பெரியார தூக்கிட்டு தான் வர்றாங்க. கொள்கை கோட்பாடு ஒண்ணு. இவங்களை மாற்று அரசியல்னா ஒண்ணுமே கிடையாது. இவ்வளவு பேசுறாரே, அவர் எதுக்கு முதல்ல அரசியலுக்கு வர்றாரு? நீங்க சொல்லுங்க, அவர் எதுக்கு அரசியலுக்கு வந்ததா சொல்றாங்க?
200 கோடி சம்பளத்தை விட்டுட்டு மக்களுக்கு சேவை செய்ய
200 கோடியை ஏன் விடணும்னு சொல்லுங்க. ஏன் விட்டுட்டு மக்களுக்கு நல்லது எப்படி இந்த கரூர்ல பண்ணீங்களே அப்படியா?
மக்களுக்கு நல்லது பண்றது
சரி, அவன் தப்பு பண்றான்னு தெரியுது இல்லையா? அவனை வழிமுறைப்படுத்தவும் நெறிமுறைப்படுத்தவும் இது வரைக்கும் நீங்க உங்க கட்சிக்குள்ள எடுத்த நடவடிக்கை என்ன சொல்லுங்க? கட்சிக்குள்ள என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
அறிக்கை வெளியிட்டாரு.
களத்துல நிக்கிறேன்னு சொல்லி சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல? ஒரு பொதுச் செயலாளர்ல இருந்து அத்தனை பேரும் ஓடி ஒளிஞ்சிங்க. திமுகவும் தவெகவும் ஒண்ணு, இவங்களுக்குள்ள மாற்று கிடையாது. கருணாநிதி எப்படி கொத்து கொத்தா என் இனத்தை கொல்லும் போது பதவி பிச்சை கேட்டு போய் காங்கிரஸ்காரன் காலில் விழுந்தாரோ அதே வேலைத்தான் அன்னைக்கு அதே விஜய் செஞ்சாப்புல. 2009 காங்கிரஸ்ல இளைஞரணி பொறுப்பு கேட்டு போனாரா இல்லையா? கருணாநிதிக்கு விஜய்க்கு என்ன வித்தியாசம்? ரெண்டும் ஒண்ணுதானே, ஒரே குட்டையில ஊர்ன மட்டை. இப்ப நான் மாற்றுன்னு உருவெடுத்து, ஏன்னா என் எதிர்ப்பு ஓட்டு வேற பக்கம் போக கூடாதுன்னு இவங்களே இறக்கி விட்ட கங்காணி தான் இந்த விஜய். இவன் எதிர்த்தா தான் இவன் ஓட்டு இவனுக்கு போகும், இவன் இவனை எதிர்த்தா தான் அது அங்க போகும்னு அவங்களுக்குள்ள ஒன்னா நிக்கிறாங்க. சிந்தனை செயலும் கருணாநிதி விஜய்க்கு ஒண்ணு. இதே விஜய் கருணாநிதி அன்னைக்கே ஊழல் பண்ண சொன்ன விஜய் தானே 21ல கருப்பு சிவப்பு சைக்கிள் எடுத்துட்டு ஓட்டு போட்ட அன்னைக்கு நீ தனியா வரும்போது உங்ககிட்ட மாஸ் கூட்டம் வரல, எப்படி ஓட்டு சைக்கிள் ஓட்டிட்டு போய் ஓட்டு போட முடிஞ்ச ஒன்னால இன்னைக்கு பஸ்ஸை வச்சு ஒரு கூட்டம் கூட்டி ஆளை காலி பண்ணிருக்கீங்க. ஒரு அரசு என்ன செய்யணும்? அரசு அதாவது ஒரு பாதிப்பு நடந்துருச்சுன்னா அந்த மக்களுக்கு நீதி தான் வாங்கி கொடுக்கணும். நீ ஏன் நிதி கொடுக்குற? நீ ஏன் நிதி கொடுக்க வேண்டிய தேவை என்ன? நீதி தானே வாங்கி கொடுக்கணும். பாதிப்பு ஏற்படுத்தின இது வரைக்கும் விஜய்க்கு ஏதாவது ஒரு சம்மன் போயிருக்கா? ஏதாவது ஒரு விசாரணை கமிஷன் ஏதோ ஒண்ணுல போய் அவர் ஆஜராயிருக்கிறாரா? இதே நம்ம நீங்களும் நானும் இதை செஞ்சா விடுவாங்களா? விடுவாங்களா? மாட்டாங்க தானே. அப்புறம் திமுக வந்து விஜய் எதிர்க்குது எதுக்குங்க? தடவி கொடுத்து தண்ணி ஊத்தி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
நன்றிக்கா.
நன்றி.
பாட்டி வளர்த்துருக்காங்க.